வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு சுமங்கலி வந்தாள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1979. இந்த கதையை எழுதியவர் லக்ஷ்மி அவர்கள். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். புதிதாக கட்டப்பட்ட அந்த சில வீடுகள் தெருவிலிருந்து சென்றதொரு சந்துக்குள் அடங்கியிருந்தன. தெரு முகப்பில்தான் ஒரு விளக்கு. அதனால் இரவில் சந்துக்குள் ஒரே இருட்டு. எல்லா வீட்டார்களும் சேர்ந்து கூட்டு முயற்சியாக பாதையை செப்பனிட்டு கொள்ள வேண்டும். முயற்சி வெற்றி பெறாததினால் சந்தின் பாதை குண்டும் குழியுமாக இருந்தது. அதுவும் 3 நாட்களாக விடாது பெய்து கொட்டிருந்த பேய் மழையால் தண்ணீர் முழங்காலுக்கு மேல் தெருவில் நின்று கொண்டிருந்தது. ஷைலாவுக்கு இதெல்லாம் வேடிக்கையாக இருந்தது. அவர்கள் வீட்டு வராந்தாவில் நின்றபடி எதிரே தெரிந்த தெருவிலிருந்த அலுவலகத்தில் மதில் சுவரை வெறித்து கொண்டிருந்தாள். அந்த சுவரில் ஒட்டியிருந்த போஸ்டர்களை அவள் ஒரு விதத்தில் மிகவும் ரசித்து கொண்டிருந்தாள். அவளோட ராவுகள் கிழிந்து தொங்கிக் கொண்டிருப்பது புலப்பட்டது. வாடகைக்கு ஒரு இதயம். போஸ்டரின் மீது யாரோ சேற்றை வாரி வீசி விட்டிருந்தார்கள். ரதி நிர் வேதமும் சத்திரத்தில் ஒரு ராத்திரியும் அருகருகே போட்டியிடுவது போல் புத்தம் புதிதாக காணப்பட்டன. லேசாக இன்னமும் தூறிக்கொண்டிருந்தது மழையில். மனைவி வெளியே புறப்பட்டு போயிருக்கிறாளே என்று கவலைப்பட்ட வண்ணம் மகாலிங்கம் வெளியே வந்து எட்டி பார்த்தார். பேத்தி பார்த்து ரசித்து கொண்டிருந்த சுவரொட்டிகள் அவரது கண்களிலும் பட்டன. இதெல்லாம் பார்த்துண்டு ஏன் இங்கே நிற்கிற? எரிச்சலுடன் அதட்டினார். பெல் பாட்டம் டாப்ஸ் அணிந்த பேத்தி ஷைலா டெல்லி வாசி. தற்காலிகமாக 3 ஆண்டுகளுக்கு அவள் தந்தை வேலையை ஒப்புக்கொண்டு மனைவியுடன் ஜாம்பியா நாட்டுக்கு போயிருந்தார். டெல்லி குடித்தனம் கலைக்கப்பட்டு ஒரே பெண்ணான ஷைலா படிப்பை மேலே தொடர சென்னைக்கு கோடம்பாக்கத்திலிருந்த தாத்தா வீட்டுக்கு வந்திருந்தாள். பார்த்தால் என்ன தப்பு தாத்தா? சாதாரண விஷயம் என்றாள். அவளுக்கு பதில் சொல்ல அவரால் ஆகவில்லை. இடையே இப்படி தலைமுறை பிளவு அவர்களை பிரித்து கொண்டு நின்றது. மிகவும் செல்லமாக அவன் போன போக்கில் வளர்க்கப்பட்ட பெண் அவள். டெல்லி நாகரிகத்தின் உயர்மட்டத்திலே உட்கார்ந்திருந்தாள். அவள் என்னென்னவோ புத்தகங்களை படித்தாள். தொலைபேசியில் தெரிந்த சென்னை தோழிகளுடன் நகத்தை கடித்து கொண்டு அவள் என்னென்னவோ விஷயங்களை கூச்சமின்றி பயப்படாமல் அவர் காதுபட இறைச்சி மணிக்கணக்கில் பேசிய போது அவர் மூக்கும் முகமும் சிவந்து நெஞ்சு படபடக்க தமது அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொள்ளதான் முடித்தது. 17 வயது குமரி பெண் ஷைலா பொது பொதுவென்று வாழை போத்து போல வளர்ந்து நின்றாள்.
பாட்டி தாத்தாவிடம் என்ன பேசுவது என்ற விதரணையே கிடையாது. எதற்கெடுத்தாலும் சிரிப்பு, வேடிக்கை. பேசத்தான் தெரியவில்லை. ஒழியட்டும், ஒரு புடவை கூடவா அழகாக கட்டிக்கொள்ள தெரியாது? எப்போது பார்த்தாலும் பெல்பாட்டம், மேக்ஸி, ஷராரா, இந்த கன்றாவிகள்தானா? பார்வதி மத்தியானம் வெளியே போனவள். போன வாரம் முழுவதும் அவளுக்கு இருமலும் ஜுரமுமாக இருந்தது. இந்த பிசு பிசு மழையிலே பிடிவாதமா போயிருக்கா. தாத்தா ஒரு பெருமூச்சு விட்டபோது தெருவிலிருந்து ஒரு ரிக்ஷா சந்துக்குள் நுழைவது தெரிந்தது. ரிக்ஷாவுக்குள் பிளாஸ்டிக் தடுப்புக்கு மேல் தெரிந்த பார்வதியின் தலையை கண்டதும் தான் அவருக்கு நிம்மதி. உள்ளே திரும்பினார். பார்வதி வண்டியிலிருந்து இறங்கினாள். சன்னமாக பெய்து கொண்டிருந்த மழை இப்போது முற்றிலும் நின்று விட்டிருந்தது. ரிக்ஷாக்காரனுக்கு சில்லறையை எண்ணி கொடுத்துவிட்டு கனமான துணிப்பையை ஒரு கையிலும் மற்றொரு கையில் புடவை பார்சலுமாக உள்ளே வந்தாள். இதெல்லாம் நான் வாங்கிட்டு வர மாட்டேனா? கடிந்து கொண்ட மகாலிங்கம் பையை சட்டென்று அவள் கரத்திலிருந்து வாங்கி கொண்டார். விரலை கடித்து கொண்டிருந்த பேத்தி அவசரமாக அருகில் ஓடி வந்தாள். குனிந்து பைக்குள் இருப்பதை நோட்டம் விட்டாள். ஒரு வாழைப்பழம் நான் எடுத்து சாப்பிடலாமா பாட்டி? அவள் கேட்டு முடிக்கும் முன் அரண்டு போன பார்வதி கணவன் கையில் இருந்த பையை வெடுக்கென்று பிடுங்கிக் கொண்டு சாமான் அறைக்குள் மறைந்து விட்டாள். ஒன்னு எடுத்து சாப்பிட்டா என்னவா? பாட்டி ஏன் இப்படி பயப்படுறா? வேடிக்கையாக கேட்ட ஷைலா சிரித்தாள். அதெல்லாம் நாளை நடக்க போகும் சுமங்கலி பிரார்த்தனைக்கு வச்சிருக்கு, எச்சக்கையோட தொடர்றது தப்பு என்றார். தாத்தா, நீங்க இதையெல்லாம் நம்புறேலா? பேத்தி ஏளனமாக கேட்டாள். நம்புறேன் அம்மா, பல வருஷங்களாக செய்து கொண்டு வருகிற ஒரு பிரார்த்தனை. இறந்தவங்களை மறக்காம நன்றியோடு நினைக்க முடிகிறதே என்று எண்ணும் போதே மனசில் ஒரு தெம்பு ஏற்படுறது, அவ்வளவுதான். அதற்கு மேல் அவளுக்கு விளக்கம் கொடுக்க பிரியமில்லை. மௌனமானார். அன்று இரவு ஷைலா முன்னதாகவே உறங்கப் போய்விட்டிருந்தாள். பார்வதி தான் வாங்கி வந்த புடவையை கணவரிடம் பிரித்து காட்டினாள். ஒவ்வொரு ஆண்டும் கல்யாணமானவுடன் சின்ன வயசிலேயே காலமாகிவிட்ட தனது மூத்தாளுக்கு அவள் சுமங்கலி பிரார்த்தனை செய்வது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் அந்த புடவையை தன் ஒன்றுவிட்ட நாத்தனார் ஷியாமளிக்குத்தான் கொடுப்பதும் வழக்கம். 2 ஆண்டுகளாக ஷியாமளி பிரார்த்தனைக்கு வர ரொம்பவும் பிகு செய்தாள். அவள் கணவனுக்கு திடீரென்று யோகம் அடித்து விட்டிருந்தது. தூரத்து உறவு மாமா ஒருத்தர் மண்டையை போட்டு தமது சொத்து அனைத்துக்கும் அவனே வாரிசு என்று நியமித்து விட்டு போயிருந்தார். திடீர் பணம் அவர்களுக்கு கௌரவத்தை உண்டாக்கி விட்டிருந்தது. முன்னறையில் தான் பிரார்த்தனை செய்வதாக ஏற்பாடு. அதை பெருக்கி கழுவி கழுவி துடைத்து கோலமிட்டு தயாரித்தாள். மனையை கழுவி மாக்கோலம் போட்டு ஒரு பக்கம் வைத்தாள். வாங்கி வந்த பழம், பாக்கு, வெற்றிலை, குங்குமம், மஞ்சள் இவைகளை எடுத்து ஒரு பெரிய தட்டில் தயாராக கொண்டு வந்து முன்னறை மேஜை மீது வைத்தாள். சுவரிலே தொங்கிய தன் மூத்தாளது படத்தை துடைத்து பொட்டிட்டு வாங்கி வந்த பூ மாலையை அதற்கு சூட்டினாள். குத்துவிளக்கின் எண்ணெயை விட்டு திரி போட்டு பாட்டி தயாராக படத்தின் கீழே மனைக்கு அருகில் வைத்தாள். மனைவிக்கு துணையாக முன்னறையிலே பத்திரிகையுடன் உட்கார்ந்திருந்த மகாலிங்கம் மனம் கனிந்து போனார்.
பார்வதிக்கு தங்கமான மனம். மூத்தவள் என்று இறந்து போன மங்களத்தின் மீது அவளுக்கு துளி கூட பொறாமையே கிடையாது. சிறுவயதிலே பூவும் பொட்டுமாக போய்விட்ட அந்த மகராசி தெய்வமாக நின்று அந்த குடும்பத்தை காத்து வருகிறாள் என்று அகற்ற முடியாத ஆழமான ஒரு நம்பிக்கை, பக்தி. புடவையை அவரிடம் காட்ட அருகில் வந்த பார்வதி தயக்கத்துடன் நின்றாள். அக்கா 2 நாளா என் சொப்பனத்திலே வந்துட்டு இருக்கா. பிரார்த்தனையை பற்றி நினைவுபடுத்துறா போல் தோணித்து. அதனாலேயே வழக்கம் போல் தை முதல் வெள்ளிக்கிழமையே பண்ணிடலாம்னு முடிவு செஞ்சுட்டேன். ஆனா எப்பவும் போல பட்டுப்புடவை தான் இந்த வருஷம் வாங்க முடியல. அதனால இந்த கைத்தறி நூல் புடவையை வாங்கிட்டு வந்தேன். பிரித்து புடவையை கணவரிடம் காட்டினாள். சிகப்பு புடவை, பச்சைக்கரை, நன்றாக இருக்கே. பார்வதி பெருமூச்சு விட்டாள். முன்போல் இப்போது அவர்களிடம் பண வசதி இருக்கவில்லை. வேலையிலிருந்து அவள் கணவர் ஓய்வடைந்ததும் பல விஷயங்களில் அவள் சிக்கனத்தை கடைபிடிக்க நேர்ந்தது. நேரே போய் ஷியாமளியை கூப்பிட்டு விட்டு வந்தேன். அவ என்ன கிட்டக்கவா இருக்கா? அண்ணா நகர் பஸ்ஸில் போய் வர்றதுக்குள்ளே ஒரு யுகம் போல் இருந்தது. அவள் முடிக்கும் முன் தொலைபேசி கிணுகிணுத்தது. எழுந்து சென்ற மகாலிங்கம் எடுத்தார். மறுமுனையில் ஷியாமளி பேசினாள். அவசரமாக அவள் பார்வதியை அழைத்தாள். அத்தை, நீங்க என்ன ரொம்ப மன்னிக்கணும். மழை இந்த பக்கம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது. எனக்கும் ஒரே தலைவலி, ஜுரம் கூட லேசா அடிக்கிறது. அதனாலேயே என்னால் நாளைக்கு வர முடியாது போல தோன்றது. வேற யாரையாவது வச்சு எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க. ஷியாமளி இப்படி கடைசி நிமிஷத்துல காலவாரி விட்டுட்டாளே. ஒரே ஒரு சுமங்கலி தானே வச்சு பூஜை பண்றேன். இப்ப கடைசி நிமிஷத்துல யாரை கூப்பிடுவேன்? மகாலிங்கம் பதிலுக்கு உரக்க சிரித்தார். போகட்டும், அந்த திடீர் பணக்காரி கௌரவம் பார்க்கறா. விடியற் காலையிலேயே நான் வெளியே போய் முன்னே நம்ம கிட்ட வேலை பார்த்தாளே விசாலம், அவளை கூட்டிண்டு வரேன். பார்வதியால் சட்டென்று அமைதியடைய முடியவில்லை. வெகு நேரம் புரண்டு புரண்டு படுத்தவள் தன்னையும் மீறி அழுப்பில் அயர்ந்து விட்டாள். எல்லோருக்கும் முன்னே தூங்க போனவள் ஷைலா. முன்னரை கடிகாரம் 4 முறை அடித்ததும் அவளுக்கு விழிப்பு ஏற்பட்டுவிட்டது. படுக்கையறையிலிருந்து எழாமல் சிறிது சோம்பலுடன் விழித்தபடி படுத்து கிடந்தாள். தாத்தாவின் அறையிலிருந்து பலத்த குரட்டை. பாட்டி பெஞ்சியின் மீது சுருண்டு உறங்கிக் கொண்டிருந்தாள். அவள் மெல்ல முன்னறைக்கு வந்து சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு நின்றாள். திடீரென அமைதியை கிழித்து கொண்டு ஒரு பெண்ணின் அலறல். திடுக்கிட்டு ஜன்னலை திறந்து வெளியே பார்த்தாள். யாரோ ஒரு இளம் பெண் மழையில் நனைந்திருந்தாள். அவளை தொடர்ந்து வந்த ஒரு முரடன் அவள் சேலையை பிடித்து இழுக்க அவள் அலறுவது மட்டும் காற்றிலே லேசாக கேட்டது. கண்கள் அந்த பயங்கர காட்சியை கண்டன. உடல் கிடுகிடுவென ஆட நெஞ்சு படபடத்தது அவளுக்கு.
இரக்கத்தில் உள்ளம் கரைந்தது. அவளையும் அறியாத துணிச்சல் வந்து சட்டென வாயிற் தாழ்பாலை நீக்கி கதவை திறந்து கொண்டு வராந்தாவிலே வந்து நின்றாள். தயங்கியபடி மேலே என்ன செய்வது என்று அவள் யோசிக்கும் முன் அந்த பெண் ஒரே ஓட்டமாக அவளை பிடித்து இழுத்து கொண்டு அந்த வீட்டின் முன்னறைக்கு வேகமாக வந்து நின்றாள். மின்னல் போல் கதவை சாத்தி தாளிட்டு விட்டு அதன் மீது சாய்ந்து கொண்டு அழுதாள். அதிர்ந்து போன ஷைலா விழிப்புற்று அவளை கவனித்த போது துணுக்குற்றாள். அந்த பெண்ணின் நனைந்த உள்பாவாடையும் கிழிந்த ரவிக்கையுமாக அரை நிர்வாண நிலையில் அலங்கோலமாக நின்றாள். பாவி, என்னை ரொம்ப நேரமாக துரத்திட்டு வரான். எலக்ட்ரிக் ட்ரெயின் முதல் வண்டி பிடிச்சி தாம்பரத்தில் இறங்கி போகணும்னு புறப்பட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் அங்கே தான் கட்டட வேலை செய்கிறாரு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு நடை பார்த்துட்டு விடியற் காலையிலே வான்னு அனுப்பினாரு. இந்த பைய அங்கே சித்தாள் குடிச்சிருப்பான் போல இருக்கு. என்ன இப்படி சேலையை பிடிச்சி மானம் போகாமல் தப்பி ஓடி வந்துட்டேன். காப்பாத்துங்கம்மா. ஷைலாவுக்கு என்னவோ செய்தது. ஏழ்மையில் வாழும் பெண், அவளுக்கும் இப்படி ஒரு ஆபத்து வெளி உலகில். பிரமிப்புடன் தன்னை அறியாத இரக்க உணர்ச்சியுடன் மேஜை மீது வைத்திருந்த நூல் சேலையை எடுத்து அவளிடம் நீட்டினாள். பரபரப்புடன் அந்த பெண் அதை உடுத்தி கொண்டு விட்டாள். பேச்சுக்குரல் கேட்டு விழிப்படைந்த தாத்தாவும் பாட்டியும் முன்னறைக்கு வந்தபோது பாட்டி வீலென்று கூவினாள். அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் குழந்த கதவை திறந்து என்னை உள்ளே விட்டிருக்காட்டி இத்தனை நாளி நான் என்ன கதியாகியிருப்பேனே தெரியாது. ஷைலா, என்ன காரியம் பண்ணிட்ட? சுமங்கலி பிரார்த்தனைக்கு வாங்கி வந்த புடவையை எடுத்து, அட கடவுளே! அதிர்ச்சி தாள முடியாது பார்வதி உரக்க கத்திவிட்டாள். மாலையாக அவளது கன்னங்களில் கண்ணீர் வடிந்தது. உஸ் பார்வதி, கத்தாதே, அழாதே, அமைதியாக கேளு. பிரார்த்தனைக்கு ஒரு சுமங்கலி வேணும்னு சொன்ன இல்லையா? மகாலிங்கம் அதட்டினார். சொன்னேன். இவள் யார் தெரியுமா? கட்டிட வேலை செய்கிற சித்தாளு, காளியப்பன் பெஞ்சாதி வள்ளி. வள்ளி ஒரு ஹரிஜன பெண். அவளுக்கு இந்த புடவையை கொடுத்துட்டாளே பேத்தின்னு தானே அதிர்ஞ்சு போயிட்ட. பார்வதி, நீ தேடிக்கொண்டிருந்த அந்த சுமங்கலி இந்த உருவத்திலே தானே வந்து புடவை எடுத்துண்டா. இது தெய்வ செயல், சந்தோஷப்படு. தட்டில் வச்சிருக்கிற பழம் பாக்கு வெத்தலையே இவளுக்கு கொடுத்து வயிறு நிறைய டிஃபனை போட்டு கை செலவுக்கு 10 ரூபாயும் கொடுத்து அனுப்பு. கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள் பார்வதி. அவள் நிமிர்ந்து பார்த்தபோது மங்களத்தின் போட்டோ மீது சாத்தப்பட்டிருந்த பூமாலை தொப்பென்று மேஜையின் மேலே தானே நழுவி விழுந்தது. மங்களம் கூட உத்தரவு கொடுத்துட்டா, என்ன முடிக்கிற? கணவர் அதட்டல் போட்டதும் அவள் சட்டென்று பீரோவை திறந்து 10 ரூபாய் எடுத்து தட்டின் மீது வைத்து வள்ளியிடம் நீட்டினாள். எடுத்துக்கோமா வள்ளி, வெள்ளிக்கிழமை காலை வாசலை தாண்டி வந்திருக்கும் சுமங்கலினி, நாங்கள்லாம் சேமமா இருக்கணும்னு வாழ்த்து. தழுதழுத்தது அவள் குரல்.
தாத்தா, உங்களுக்கு இப்படி ஒரு புரட்சிகரமான சிந்தனையா? ஆச்சரியப்பட்டாள் ஷைலா. பேச்சில்தான் அம்மா உன் புரட்சி. அலங்கோலமான படங்களை பார்த்து அச்சமும் அருவருப்பும் ஏற்படாத உன் மனம் ஒரு பெண்ணுக்கு உண்மையிலேயே ஏற்பட்ட அலங்கோலத்தை பார்த்ததும் எப்படி பதை பதைத்து போய்விட்டது. இதுதான் அம்மா நாணம் எனும் உயர்ந்த உணர்வு. மனித பிறவிக்கு தேவையான முக்கியமான உணர்வு. நல்ல வேளை இந்த சுமங்கலி வந்தாள் உன்னையும் நான் புரிந்து கொள்ள முடிஞ்சுது. இப்போ என் மனசில் நிம்மதி. தாத்தா பேத்தியை அளவற்ற பெருமையோடு பார்த்தார். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. வித்தியாசமான கதை. என்னதான் பொண்ணு சிட்டியில் படித்து வேற மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தா கூட ஒரு பொண்ணு மானம் காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து நின்ன போது அந்த சேலை எடுத்து கொடுத்த அந்த மனம் நல்ல மனம்தான். இந்த கதையை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.